தளபதி படை அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட்டுங்க. தளபதி விஜய் அவர்கள் ஈரோட்டுக்கு வருகிற பதினாறாம் தேதி வர்றது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இடம் கிடைக்கல, அதனால் ஒரு தனியார் இடத்துலையும் வாங்கி சூப்பராக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் செங்கோட்டையன் ஐயா அவர்கள் கோட்டை அது இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும், அது எதிர்பார்க்கலாம். ஆனால் மக்களை எந்த அளவுக்கு உள்ளே விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக தெரியல. ஒரு குறிப்பிட்ட பேரை மட்டும்தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே ம தளபதி விஜய் அவர்கள் பேசுகிறது நம்ம ஃபோன்லேயோ அப்படி பார்த்தாலுமே ஓகே தான். இன்னும் அங்கே போக முடியலன்னு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். அது இல்லாமல் பல கட்டுப்பாடுகள் வந்து விதிச்சிட்ருக்காங்க கரூர் சம்பவத்துக்கு அடுத்து. பல கட்சிகளுக்கு கண்டிப்பாக இது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கோபமும் பயமும் தான் உண்டாக்கும். ஏன்னா அவங்க வந்து காசு கொடுத்து கூப்பிட்டோம், மக்கள் வந்து வர மறுக்கிறாங்க. ஆனால் தளபதி விஜய் அவர்களுக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்ற வருத்தத்திலே மக்கள் இருக்காங்க. இருந்தாலும் மக்களாகிய நாம தான் புரிஞ்சிக்கணும், தளபதி விஜய் அவர்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரியான கூட்டத்துக்கு போய் தான் உங்கள் சப்போர்ட் தெரிவிக்கணும்னு இல்லை. தயவு செஞ்சு அங்கே போகலனாலும் பரவாயில்ல, உங்களோட சப்போர்ட் வந்து ஓட்டில் மட்டும் காட்டினா போதும். அமைதியாக இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம. ஏன்னா கரூர் சம்பவம் மாதிரி திரும்பவும் எதுவும் நடக்க வேணாம். உங்களோட சேஃப்டி பார்த்துக்கணும், அதுதான் நல்லது. இன்னும் வருகிற தினங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே சுற்றுப்பயணம் வர்றதாகவும் அதுக்கு உண்டான தேதிகளை ரெடி பண்ணிட்டதாகவும் சொல்கிறாங்க. அது கன்ஃபார்ம்னு தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம், ஒரு ஒரு மாவட்டத்தில் வருவாங்க. இன்னும் இந்த மாதிரி ரோட் ஷோலாம் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக தனியார் இடத்துலையும் ஏதோ ஒரு இடத்துல வந்து தளபதி விஜய் அவர்கள் மக்களை சந்தித்து கண்டிப்பாக பேசுவார். அப்படி வந்து பேசினாலுமே அவர் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் தான் முக்கியமாக தான் பார்க்கப்படும். அங்கே கூட்டம் சேர் சேரலைனாலும் பரவாயில்ல, ஏன்னா சப்போர்ட்டு தளபதிக்கு விஜய்ன்றது மக்களுக்கு இடையே கண்டிப்பாக அதிக அளவில் தான் இருந்துகிட்ருக்கு. செங்கோட்டையன் ஐயாவும் அதுதான் சொல்கிறாரு. இன்னும் பல கட்சி தலைவர் வந்து இணையிறதாகவும் இருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நேற்று வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து அதிமுகவில் இருக்கிற அனைத்து மக்களையுமே வந்து ஒரு ஊரையே திரட்டி டிவிக்கில் இணையபடி செஞ்சாங்க. அது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல.